இன்னைக்கு இத்தனை பேர் அவருக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய அளவுக்கு அவர் ஒரு கூட்டத்தை உருவாக்கி இருக்கிறான்னு சொன்னா அல்லாஹ்வுடைய அருள். அவர் அவர் சம்பாதித்தது இதுதான். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு மனிதன் இறந்து விட்டான்னு சொன்னா மக்கள் அவனை பத்தி பேசுவாங்க இறுதி நிலையில. அவர்களை பொறுத்து தான் அவர் நல்லவரா கெட்டவரா என்ற முடிவு என்பது மக்களுடைய பேச்சில் இருக்குன்னு. அப்படி பேசக்கூடிய, அவருக்காக கண்ணீர் சிந்தக்கூடிய, கையேந்தி பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கிறான்னு சொன்னா இதுதான் உண்மையான வெற்றி. ஆக நாம வந்து இந்த உலகத்திற்காக வந்திருக்கிறோம். நாம கொஞ்ச நாள் தவணையில இருப்போம், பிறகு நாம் அல்லாஹ்விடத்துல தான் போக போறோம். இதே மாதிரியாக நாளைக்கு நம்மையும் மண்ணை போட்டு மூடுவார்கள். அப்ப இந்த விஷயங்கள் நமக்கு எதை காட்டுகிறது என்று சொன்னால், நாம் நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்த வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சகோதரருக்கு ஹிதாயத்தை கொடுத்தது போன்று நாம் மரணிக்கும் போது உண்மையான முஸ்லீமாக மரணிக்க வேண்டும். எவ்வளவு சிரமமான சூழ்நிலைகள் வந்தாலும், எவ்வளவு கஷ்டமான வாழ்க்கையிலே எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை உறுதியாக பின்பற்ற வேண்டும் என்பதை இந்த சகோதரர் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ப நமக்கு ஒரு படிப்பினை ஆக்கியிருக்கிறான். இவர் சந்திக்காத ஒரு சங்கடங்கள் கிடையாது. மன ரீதியாகவும் சரி, உள ரீதியாகவும் சரி, நல்ல நெருக்கடிகளை சந்திச்சிருக்கிறார். இந்த மார்க்கத்தை ஏற்றதற்காக அவருடைய குடும்பத்தார் கூட இருக்கலாம். அவர் இங்கே இந்த மார்க்கத்தை எதற்காக ஏற்றார்? இந்த மார்க்கத்தில் அவருக்கு ஏதாவது பெரிய வெகுமதி கிடைச்சி இன்னைக்கு ஏதோ தங்கம் வெள்ளியோட அவர் கொண்டு போயிருக்கா அனுப்பப்பட்டிருக்காருன்னா இல்லை. அவர் கொண்டு போனது எல்லாமே மூமின்களுடைய பிரார்த்தனையோடு அவர் அனுப்பக்கூடிய ஒரு வாக்கியத்தான் கண்டுக்கிறார். அப்ப அவர் எதையோ தேடினாரு, ஏதோ ஒண்ணு கிடைச்சிருக்குது. அது வேற ஒண்ணும் இல்லை, அல்லாஹ்வுடைய ஹிதாயத்து கிடைச்சிருக்குது, மூமின்களுடைய அந்த துவா கிடைச்சிருக்குது. இந்த துவாக்கு அவர் செஞ்ச உழைப்பு என்ன தெரியுமா? ரொம்பவும் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, உங்கள் இடத்திலே நீங்கள் வந்து பொறாமை கொள்ளாதீங்க, சண்டை பிடிச்சு கொள்ளாதீங்க, சகோதரர்களாக இருங்க, மூமின்களே நீங்க சகோதரர்களாங்க அப்படிங்கிறாங்க. சகோதரத்துவத்தை உங்களுக்கு மத்தியில ஏற்படுத்தக்கூடிய ஒரு அம்சத்தை சொல்லட்டுமான்னு சொல்லிட்டு அப்சு சலாமி பைனக்கும், நீங்கள் சலாத்தை ஒருவருக்கு ஒருவர் பரப்புங்க. நான் இந்த சகோதரர் வந்து எல்லா மக்களுக்கும் சலாம் சொல்லுவார். பள்ளியில அறிந்தவங்க அறியாதவங்க ஒரு முறை அவர்கிட்ட சந்திச்சு பேசினாலும் சரி, அவருடைய கான்டாக்ட் நம்பரை வாங்கி டெய்லி அவருக்கு சலாம் அலைக்கும், அவர் திருப்பி அனுப்புனாலும் சரி, திருப்பி ரிப்ளை பண்ணாலும் சரி, பண்ணலாலும் சரி, அவர் சலாம் சலாம் சொல்லிக்கிட்டே இருப்பார். இன்னைக்கு அந்த சகோதரருக்காக இன்னைக்கு கண்ணீர் விடக்கூடிய ஒரு சகோதரத்துவ உறவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அனு அடி அவளுடைய பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்துல கையேந்தி பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை ஹிதாயத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கிறான்னு சொன்னா இதுதான் அவர் சம்பாதிச்சது. அதனால இன்னைக்கு வந்துட்டு இவருக்கு துவா செஞ்சுட்டு நாம போயிருவோம். ஆனா இந்த இடத்துல அவருடைய குடும்ப உறவுகளோ அவர் சம்பாதித்த செல்வங்களோ எதுவுமே வரல, எல்லாமே திரும்பிடும். ஒன்னே ஒண்ணுதான் அவர் கூட இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன மாதிரி அவருடைய நல்ல அமல்கள். இந்த உலகத்துல வாழும்போது நாம என்ன செய்யறோம் அதுதான் முக்கியம். அந்த அடிப்படையில நம்முடைய மரணத்தை நாம என்ன செய்யணும், ஒவ்வொரு நேரமும் மீட்டி பார்க்கணும். இவருடைய செய்தி, மரண செய்தி கேட்கும் போது ஒரு நிமிஷம் அதை உள்ள உள்ளம் ஏத்துக்க மறுத்துச்சு. என்ன சொல்றீங்க அப்படின்னு ஆச்சரியமாக கேட்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக பேரிழப்பாகத்தான் இருந்தது. ஆனாலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, எல்லாரும் மரணிக்கத்தான் செய்வாங்க. அல்லாஹ் திருமறையில சொல்லுகிறான், நீங்கள் நபியே நீங்களும் மரணிக்கக்கூடியவதான். அப்ப அல்லாஹ்வுடைய தூதரே போயிட்டாங்க. அதுக்கு முன்னாடி எத்தனையோ தூதர்கள் போயிருக்கிறாங்க, எத்தனையோ மனிதர்கள் போயிருக்கிறாங்க. அந்த வரிசையில சகோதரர் நம்மை முந்தி விட்டார். அப்ப அவர் என்ன செய்கிறார்? அவர் நமக்கு பிறகு இஸ்லாத்தை அந்த தொடர்பு ஏற்பட்டு அந்த மார்க்கத்துக்காக இரவு வணக்கங்களில் ஈடுபட்டு குர்ஆன் ஓதுவதற்கு முயற்சி செய்து நிறைய நல்ல விஷயங்களை சகோதரர்களுக்கு மத்தியிலே அன்பாக மென்மையாக பழகி அவர் நமக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து காட்டியிருக்கிறான்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மைகளோடு அவர் போயிருப்பார் இன்ஷா அல்லாஹ் நம்ம நம்பிக்கை கொள்றோம். நாமும் அவரை பார்த்து இந்த படிப்பின் இந்த மரணத்திலிருந்து படிப்பினை பெறுறது என்ன அப்படின்னா, நம்முடைய இந்த உலக வாழ்க்கைங்கிறது அற்பமானது, ஏமாற்றக்கூடிய உலகம். அவருடைய டிபியில் வச்சிருக்காரு அல்லாஹ்வுடைய திருமறை வசனத்தை. இந்த உலகம் என்பது ஏமாற்றக்கூடியது, உண்மையிலே ஏமாற்றக்கூடியதுதான். இந்த உலகத்துக்கு பின்னாடி நாம எதுக்கு பின்னாடியிலே போறோமோ, பெண்ணு பொண்ணு பொருளாதாரம் என்று எதுக்கெல்லாம் பின்னாடி போறோமோ அது எல்லாமே நம்மளை ஏமாத்திட்டு போயிடும். அல்லாஹ்வுக்காக நாம் எந்த அமலை செய்தோமோ அதுதான் நம்மளோட இருக்கும். அந்த அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, மௌத்தன் முஜிஹிசன், விரைந்து வரக்கூடிய மரணத்திற்கு முன்பாக நீங்க நல்ல அமல்களை செய்யுங்கள் என்று. நாம நம்முடைய நிலையை நாம சரி பண்ணணும். நாம செய்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது தொடர்ச்சியாக நம்ம இடத்தில் இருக்கக்கூடிய அல்லது நம்மால் மாற்றவே முடியாது நினைக்கக்கூடிய அந்த பாவங்களிலிருந்து அல்லாஹ்விடத்துல தௌபா செய்து இஸ்திக்ஃபார் செய்து மீளணும். நம்மளால குறைந்த அளவுக்கு தான் நன்மை செய்ய முடிந்தாலும் நாம் நம்முடைய பாவங்களுக்கு முழுமையாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடி விடக்கூடியவர்களாக, பாவங்களை விட்டு விலகக்கூடியவர்களாக நாம இன்னைக்கு இங்க இருக்கிறோம். இந்த அடக்கம் முடிந்து நம்ம உண்மையாக வீட்டுக்கு போய் சேருவோமா அப்படின்னு உத்தரவாதம் இல்லாத ஒரு வாழ்க்கை தான் இது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில நாம இந்த சகோதரர் முந்தி விட்டார், நாமும் நம்முடைய அமல்களுக்காக விசாரிக்கப்படுவோம். அதனால நம்முடைய பாவங்களை விட்டு விலகி நாம அதிகமாக நல்ல அமல்கள் செய்வதற்கு அந்த அந்த அடியாருக்காகவும் நமக்கு முன்னாடி சென்ற அந்த சகோதரருக்காகவும் அதிகமாக பிரார்த்தனை செய்துவிட்டு கலைந்து கொள்ளுமாறு உனக்கு உங்களுக்கும் எனக்கும் நான் என்ன செய்கிறேன் நசீஹத் செய்து இந்த வார்த்தையை நிறைவு செய்கிறேன். இப்பொழுது இந்த சகோதரர் கேள்வி கேட்கப்பட இருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, உங்களுடைய சகோதரருக்காக நீங்க அதிகமாக துவா செய்யுங்க. அவர் வந்து அவருடைய பதில் சொல்வதற்கான அந்த நாவன்மை வரணும் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு அந்த தாக்கத்தை அந்த ஆற்றலை கொடுக்கணும்னு சொல்லி நீங்க துவா செய்யுங்க சொல்லி சஹாபாக்களை அடக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில அவர் வந்து விசாரிக்கப்பட இருக்கிறார். நல்ல முறையில் அவர் பதில் சொல்லி நல்ல அவருடைய கபூர் விசாலமாக்கப்படுவதற்கும் நாளை மறுமையிலே அவருக்கு மிக உயர்ந்த சொர்க்கத்தையும் பாவ மன்னிப்பையும் இதைவிட சிறந்த ஒரு வாழ்க்கையும் கொடுப்பதற்காக நாம் பிரார்த்தனை செய்தால் நம்முடைய வாழ்க்கையும் நமக்கு மரணத்தை நினைவு கூறுவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கை மாறும். நமக்காகவும் மலக்குமார்கள் பிரார்த்தனை செய்வார்கள். எனவே இந்த அடிப்படையை நாம் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு நம்முடைய பாவங்களிலிருந்து விலகி இந்த சகோதரருக்காக நாம் பிரார்த்தனை செய்துவிட்டு நல்ல அமல்கள் செய்து நாமும் மறுமையிலே வெற்றி பெறுவதற்கான தௌஃபீக் அல்லாஹ் தருவான் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.